Welcome to our channel Tamilodu vilayadu. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா குட்டீஸ், உங்களுக்கெல்லாம் பிடிச்ச ரொம்ப ஈஸியாக மார்க் வாங்கக்கூடிய எதிர்ச்சொல் தான் நம்ம பார்க்க போகிறோம். சரி, தலைப்பு படிக்கலாங்க. கீழ்காணும் சொற்களுக்கு எதிர்ச்சொல் எழுதுக அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. முதலாவது பெரிய, தெரியும் நம்மளுக்கு. பெரியனா அதோட எதிர்ச்சொல் சிறிய. வெற்றி அப்படின்னா தோல்வி. கவலை அப்படின்னா நம்மளுக்கு தெரியும். கவலைனா ரொம்ப சேடாக வருத்தமாக இருக்கிறது, அதுக்கு opposite மகிழ்ச்சி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். நான்காவது பாருங்கள், பகை, எதிர்ச்சொல் நட்பு. ஐந்தாவது சேர்ந்து, எதிர்ச்சொல் பிரிந்து. மண்ணில், எதிர்ச்சொல் என்னென்னா விண்ணில். மண் தெரியும் நம்மளுக்கு, விண் அப்படின்னா ஆகாயம். மண்ணில் விண்ணில். ஏழாவது பாருங்கள், கீழே, எதிர்ச்சொல் என்னென்னா மேலே. உள்ளே வெளியே, இது நம்மளுக்கு ரொம்ப எளிமை இல்லைங்களா? ஒன்பதாவது உயர்த்தி அப்படின்னா தாழ்த்தி. பத்தாவது பாருங்கள், பழைமை புதுமை. பழமையோட எதிர்ச்சொல் புதுமை. நன்மைகள் கண்டிப்பாக நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கும் இல்லைங்களா? நன்மைகள்னா தீமைகள். இயற்கை அப்படிங்கிறதுக்கு என்ன எதிர்ச்சொல் செயற்கை. அடுத்தது இளமை முதுமை. இளமை அதோட எதிர்ச்சொல் முதுமை. வெந்நீர் அப்படின்னா இப்போ புவியோட மேலோட்டத்தில் இருக்க கொஞ்சம் சூடான நீர். சூடான நீரை வெந்நீர்னு சொல்லுவோம். அப்போது வெப்பத்தால் சூடான நீரை வெந்நீர் சொல்லுவோம். இல்லை நம்ம சூடுபடுத்துகிற நீரை சூ வெந்நீர்னு சொல்லுவோம். வெந்நீர் அப்படிங்கிறதோட எதிர்ச்சொல் என்ன அப்படின்னா தண்ணீர். அதாவது தண்ணீர் அப்படின்னாலே குளிர்ச்சின்னு சொல்லி அர்த்தம். இதை நம்ம எப்படி பிரிக்கிறோன்னா தன்மை கூட்டல் நீர்னு பிரிப்போம். இந்த தன்மை அப்படிங்கிறது வந்துச்சு அப்படின்னா குளிர்ச்சி பொருந்திய நீர் அப்படின்னு அர்த்தம். அதனால தான் தண்ணீர் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். பதினைந்தாவது பாருங்கள், தோற்றம். தோற்றம் அப்படின்னா தெரியும், அதோட எதிர்ச்சொல் மறைவு. பதினாறாவது உண்மை, எதிர்ச்சொல் என்னங்க? பொய். பதினேழாவது இனிப்பு, எதிர்ச்சொல் கசப்பு. இனிப்போட எதிர்ச்சொல் கசப்பு. பதினெட்டாவது இன்பம், இன்பத்தோட எதிர்ச்சொல் துன்பம். நம்ம மேலே இதே மாதிரி ஒரு வார்த்தை பார்த்தோம், ஞாபகம் இருக்குங்களா? ஆமாம். என்ன அப்படின்னா கவலை மகிழ்ச்சி பார்த்தோம், இங்கே இன்பம் துன்பம். ஏற்றம் இறக்கம், பத்தொன்பதாவது ஏற்றம் இறக்கம். இருபதாவது பாருங்க, ஆரம்பம், இரு முடிவு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதை நம்ம ஆரம்பமும் சொல்லலாம், துவக்கமும் சொல்லலாம். முடிவுக்கோட எதிர்ச்சொல் ஆரம்பம் அல்லது துவக்கம். எதிர்ச்சொல் உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக எளிமையாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். இதே போல் பல வீடியோக்கள் பார்க்குறக்கு மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி கூட பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அதில் ஆல்னு ஒரு ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் நீங்கள் மிஸ் பண்ண மாட்டீங்க. Thanks for வாட்சிங்.